தமிழ் ஆச்சரியம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான AI மிஷினை பத்தி பார்க்க போறோம்.
தாய்லாந்துல சமீபத்துல நடந்த ஒரு பெரிய டெக் எக்ஸ்போல நம்ம ஃபியூச்சர்ல டிராவல் பண்றதையே மாற வைக்கும் ஒரு அற்புதமான AI pod machine launch ஆயிருக்கு. பார்த்த உடனே இது ஸ்பா, ஷவரா, டைம் மெஷினான்னு கேக்குற மாதிரி இருக்கும். ஆனா இதோட கான்செப்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட். இன்னைக்கு இந்த வீடியோல அந்த மஷின் எப்படி வேலை செய்யுது, என்ன டெக்னாலஜி, இது பப்ளிக்கு சேஃபா இருக்குமா, அனைத்தையும் டீட்டெயிலா பார்ப்போம். இந்த AI refresh pod machine super quick body refresh சிஸ்டம்னு சொல்லி மார்க்கெட் பண்றாங்க. உலகம் முழுக்க இருந்து தாய்லாந்துக்கு வரும் tourist jet lag, tiredness, sweating all in 20 secondsல refresh பண்ணிடும். இன்னைக்கும் நம்ம போற நிறைய பப்ளிக் பிளேசஸ்ல போர்ட்டபிள் வாஷ்ரூம் கிடைக்கிற மாதிரி ஃபியூச்சர்ல இந்த பாட் மஷின் இருக்கும்னு developers சொல்றாங்க. முதல்ல ஆப்ரேட்டர் கிட்ட நமக்கு சூட்டபிளான refresh option, mild, strong, herbal mist, cooling blast, hot vacuum எது வேண்டும்னு சொல்றோம். AI சிஸ்டம் நம்ம ப்ரெஃபரன்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு மஷின் ப்ரிப்பேர் ஆகுது. ஆப்ஷன் ஓகே பண்ணதும் கதவு தானாக திறக்குது. இந்த ஆட்டோமேஷன் என்னன்னா, மஷின் உள்ளே ஆல்ரெடி ஸ்டெர்லைசேஷன் சைக்கிள் முடிஞ்சிருக்கணும். அதான் மேனுவல் டோர் ஓப்பன் பண்ண முடியாது. உள்ள போனதும் ஆட்டோ லாக். இது சேஃப்டிக்காக. ஆபரேஷன் நடக்கும்போது வெளியே வந்துடலாம்னா ப்ரெஷர் வேரியேஷன்ல ஆக்சிடென்ட் ஆகலாம். இப்போ உடனே நம்ம மேல பவர் ப்ரெஷர் ஷவர் மாதிரி தண்ணீர் பிளாஸ்ட் அடிக்குது. ஆனா இது சாதாரண தண்ணீர் அல்ல. Refresh formula mixed mist. இந்த லிக்விட்ல mild fragrance, skin safe vitamins, cooling slash energising particles இருக்கும். அடுத்த செகண்ட்ல ஹாட் வேக்யூம் சிஸ்டம் நம்ம உடம்புல இருந்த தண்ணீரை, ஈரத்தை எல்லாம் உறிஞ்சி ட்ரை பண்ணிடும். இதுல தான் பிக் டெக்னாலஜி. ஹை ஹீட் இல்லாம குவிக்க ட்ரை பண்ணிடுது. சேஃப்டி சர்டிஃபைட்னு சொல்றாங்க. நம்ம டயர்ட்னஸ் வெறும் 20 செகண்ட்ஸ்ல போயிடும்னு developers சொல்றாங்க. இந்த மஷினோட important technology AI controlled multi pressure nozzles, micro mist generators and thermal vacuum pumps. இதுல இருக்கிற சென்சர்ஸ் நம்ம height, body position, skin sensitivity எல்லாத்தையும் டிடெக்ட் பண்ணும். அதனால கிட்ஸ், அடல்ட்ஸ், சென்சிட்டிவ் ஸ்கின் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மஷின் அட்ஜஸ்ட் ஆகுது. Developers சொல்றதுபடி இந்த மஷின் வரும் காலத்துல இந்த முக்கியமான இடங்கள்ல இருக்கும்னு சொல்றாங்க. Airports, long flight tiredness remove பண்ண. Metro stations, office crowd refresh ஆக. Beaches, sea water plus sweat remove பண்ண வைக்கலாம். டிராவல் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்றவங்க பார்த்தா இதுக்கு பெரிய டிமாண்ட் இருக்கலாம்னு அவங்க நம்புறாங்க.
என் பர்சனல் கருத்தோட சொல்லணும்னா கான்செப்ட் சூப்பர். எஸ்பெஷலி டூரிஸ்டுக்கு இதுக்கு பெரிய யூஸ் இருக்கும். ஆனா கிளாஸ் டோர்ஸ் தான் பிரைவசி இஷ்யூ பிக்கஸ்ட் சேலஞ்ச்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம தமிழ் ஆச்சரியம் சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.